அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5 நிமிடம் மதரஸா part 12. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. ஆது சமூகத்தார். ஆது என்பது அரபு நாட்டின் மிக பழமையான ஒரு சமுதாயம் ஆகும். இவர்களை பற்றி புனித குர்ஆனில் 25 இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளனர். இந்த சமுதாயம் தென் அரபு நாட்டில் வசித்தனர். இவர்கள் ஓமனில் இருந்து யமன் வரை 13% நிலப்பரப்பில் பரந்திருந்தனர். இவர்களின் தலைநகரம் யமன் நகரம் ஆகும். இவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுமார் 400 ஆண்டுகளுக்கு பிறகும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பும் வாழ்ந்தனர். தங்கள் காலத்தில் பெரும் வலிமை கொண்டவர்களாகவும் கட்டடக்கலைகளில் மிக பெரும் வல்லுநர்களாகவும் திகழ்ந்தனர். மலைகளை குடைந்து செதுக்கி பிரம்மாண்டமான ஆடம்பரமான கட்டடங்களை கட்டுவது இவர்களின் பொழுதுபோக்காக இருந்தது. இவர்கள் செல்வம் போதையில் உல்லாசமாக மூழ்கியிருந்தனர். எளியோரை வதைப்பதும் உண்மையை முரண்படுத்துவதும் செல்வம் மற்றும் தங்களின் வலிமையை எண்ணி அகந்தை கொள்வதும் இவர்களின் இயல்பாக இருந்தன. இச்சமுதாயத்தினர் அக்கிரமமும் அத்துமீறல்களும் இறைவனுக்கு இணை வைத்தலும் சிலை வழிபாடும் எல்லை மீறிய போது இவர்களுக்கு நேர் வழி காட்டுவதற்காக ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக அனுப்பினான். இந்த ஆது சமுதாய வரலாற்றை பற்றி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். அண்ணலாரின் அற்புதம். அண்ணலாருக்கு மரத்தின் அறிவிப்பு. மஸ்ரூக் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒருவர் வந்து, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுவதை கேட்டு ஜின்கள் வந்தன. அந்த வருகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தது யார் என்று கேட்டார். அதற்கு மஸ்ரூக் ரலியல்லாஹு அவர்கள், ஒரு மரம் அறிவித்ததாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் என்னிடம் சொன்னார்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கு. ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையாளியை நரகம் தீண்டாது. ஒருவர் ஐங்கால தொழுகையையும் ஒழுவுடன் நேரம் தவறாமல் நல்ல முறையில் செய்து மேலும் இதை தனது பொறுப்பு என்று கருதுபவர்களை நரகம் தீண்டாது. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. செல்வ நிலையில் அல்ஹம்துலில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு செல்வ நிலையை உயர்த்தும் போது அவர் அல்ஹம்துலில்லா என கூறினால் அவர் இதைவிட மேலும் சிறப்பாக்கப்படுவார். ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை தடை செய்து விட்டான். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமே. அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரிபவர் எவரும் இல்லை. உலகத்தை பற்றி. உலகை விரும்புவோரின் முடிவு. எவர்கள் உலக வாழ்க்கையை விரும்புகிறார்களோ அவர்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடியதை விரைந்து கொடுத்து விடுவோம். பின்னர் அத்தகையோர்களுக்காக நாம் நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். அதில் அவர் நிந்திக்கப்பட்டவராக அவமானப்பட்ட நிலையில் தள்ளப்படுவார்.
மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் மக்கள் உண்ணுவார்கள், பருகுவார்கள், ஆனால் மலம் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மூக்கு சிந்த மாட்டார்கள். கஸ்தூரி மணம் கமல ஒரு ஏப்பம் விடுவார்கள், அதில் அனைத்தும் ஜீரணித்து விடும். உலகில் சுவாசிப்பது எவ்வளவு எளிதோ அது போன்ற எளிதான தஸ்பீயும் தக்பீரும் இவர்களுக்கு கற்பிக்கப்படும். நபி வழி மருத்துவம். மிஸ்வாக்கின் நன்மைகள். மிஸ்வாக்கை அவசியம் உபயோகியுங்கள். ஏனெனில் அதனால் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைப்பதுடன் கண் ஒளி கூர்மையடைகிறது. அன்னலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரணித்தவரை அதிக நேரம் வரை வைத்திருக்காமல் விரைந்து அடக்கம் செய்து விடுங்கள். அடக்கிய பிறகு அவரின் தலைப்பக்கம் நின்று பக்ரா சூராவின் ஆரம்ப பகுதியையும் பிறகு கால் பக்கம் நின்று கொண்டு பக்ரா சூராவின் கடைசி பகுதியையும் ஓதுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.